குன்னூர் ஸ்டான்லி பார்க் அருகே உள்ள உட்கேட் பகுதியைச் சேர்ந்தவர் ஜேம்ஸ், வயது 55. இவர் சமீபத்தில் துபாயிலிருந்து திரும்பியுள்ளார். இவர் கடந்த 4 நாட்களாக கையில் துப்பாக்கியுடன் வலம் வருவதாக சிசிடிவி காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகியது. இவர் துப்பாக்கியை கொண்டு தன்னுடன் ஒரு நாயையும் வைத்துக்கொண்டு கம்பீரமாக வலம் வந்துள்ளார். மேலும் தன்னுடைய நாயை வேறு நாய்கள் பார்த்து குரைத்தால் அதனை துப்பாக்கியால் சுட முயன்றுள்ளார். இன்று வீட்டிலிருந்து துப்பாக்கி மற்றும் நாயுடன் ஜேம்ஸ் வழக்கம் போல் உலா வந்துள்ளார். இந்த சிசிடிவி காட்சி சமூக வலைதளத்தில் வைரலானதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் உடனடியாக விரைந்து ஜேம்ஸை துப்பாக்கியுடன் பிடித்தனர். இது குறித்து விசாரணை நடத்திய போது அது ஏர்கன் என்பது தெரிய வந்தது. இது குறித்து ஜேம்ஸ் சாதாரணமாக அமர்ந்து கொண்டு இந்த ஏர்கன் துப்பாக்கியை கடந்த 4 நாட்களுக்கு முன்பு விளையாட்டுப் பொருட்கள் கடையிலிருந்து வாங்கி வந்ததாக தெரிவித்தார். மேலும் பெயிண்ட் டப்பாக்களை சுட்டு பயிற்சி செய்துள்ளார். தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக துப்பாக்கியுடன் வலம் வந்துள்ளார். இதனை விசாரித்த போலீசார் ஜேம்ஸிடமிருந்து ஏர்கன் அந்த துப்பாக்கியை பறிமுதல் செய்து சென்றனர். அவர் வீட்டில் சோதனை மேற்கொண்டு அவரை எச்சரித்து சென்றனர். விளையாட்டு பொருட்கள் கடையில் ஏர்கன் துப்பாக்கியை வாங்கி கம்பீரமாக கடந்த 4 நாட்களாக உலா வந்த முதியவரின் இச்சம்பவம் நகைச்சுவையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அது ஒன்றும் செய்யாது சார். ஒன்றும் பண்ணாதீங்க, வாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ணாது சார், நீங்கள் வாங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.